வீட்டுக்கு வந்தோடனே ஏதாவது ஒரு கொஞ்சம் நேரம் நினைப்போம். அதுக்கப்புறம் அடுத்தது சாப்பிடுவோம். அப்புறம் தூங்கிடுவோம். அப்புறம் காலைல எழுந்து திரும்பி நம்ம டியூட்டிக்கு போவோம். இப்படியே இருந்தோம்னா நம்ம ஹாப்பியாக இருப்போம். நீ தங்கம். யார் என்ன சொன்னாலும் அதை வந்துட்டு காதுல மட்டும் தான் கேட்கணுமே தவிர மனசுக்குள்ள கொண்டு போகாதீங்க. ஏன்னா நான் மனசுக்குள்ள கொண்டு போய் துரும்பா இழைச்ச காலமெல்லாம் கண்டிப்பா இருக்கு. 1,00,000 சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் நான் துரும்பா இழைச்ச ஃபோட்டோஸ்லாம் வச்சிருக்கேன். இந்த ஹர்ரிமா அந்த ஹர்ரிமா அப்படின்னு சொல்ற அளவுலலாம் இருக்குது. கண்டிப்பா நான் அந்த வீடியோஸ்லாம் கண்டிப்பா போடுவேன். அந்த மாதிரி காலம்லாம் இருக்குது, இருந்துச்சு என்னோட லைஃப்ல. இப்போ நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா நாராயண பகவான் காரணம் தான். யார் எது சொன்னாலும் நான் செவியில மட்டும் தான் வைப்பேன், உள்ளத்துக்குள்ள கொண்டு போக மாட்டேன். ஏன்னா உள்ளத்துக்குள்ள கொண்டு போய் நான் பட்ட பாடெல்லாம் போதும். அதனால நான் எப்பவுமே ஹாப்பியாவே இருப்பேன். <laughs> அதை கொண்டு வாங்க தங்கப்ப ராஜேஷ்மா, கண்டிப்பா சந்தோஷமா இருப்பீங்க. ஹாய்மா, வாங்க ரஞ்சித், ஹாய்மா, வாங்க ராஜு அண்ணா வணக்கம். இனிய இரவு வணக்கம் தங்கச்சி. நல்லா இருக்கேன் ராஜு அண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? ராஜு சகோ வணக்கம். My big அண்ணா சதீஷ், சதீஷ் சகோ நல்லா இருக்கீங்களா? live வந்து ரொம்ப நல்லாச்சு, எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. நாடக மீடியா பாய், கிளம்பிட்டியா பாலாண்ணா? சரி அண்ணா, சரிண்ணா, மிக்க நன்றி, மிக்க மகிழ்ச்சி. நான் ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து கண்ணாடி வாங்கிறேன். கண்டிப்பா இந்த கண்ணாடி அப்படியே பத்திரமா வச்சிருக்கேன், சரியா? பீரோல கூட போட்டு வச்சிருக்கேன். கண்டிப்பா வாங்க, வந்து வாங்கிக்கோங்க. இதே பண்ணா சிஎஸ், சாரி சிஎஸ் எந்த ஊரு ஹரணி? சிஎஸ் அண்ணா வந்து மதுரை. மெதுவாக படிங்க. சரி கேஎஸ்சி தங்கம்மா, சிஎஸ் சகோதரர், கேஎஸ்சி சகோதரர் காந்தி தங்கம்மா கொட்டுக்க நலம் நல்லா நல்லா இருக்கே வாத்தியார் அண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஏன் 2 நாளா காணோம்? எங்க செஞ்சு என்ன போனீங்க? நேற்று வரவே இல்லை. விஜயன்மா பாப்பா இங்க வா, நீ வா, சாப்பிட்டது போது வா. ஊட்டி கண்ணன் சகோ முருகன் கூப்பிடுங்க. வாங்க விஜயன் தகோ. ஹாய் விஜயன்மா, அக்கா லைக் போட்டாச்சு, ரொம்ப சந்தோஷம். மாத்திரை எதுவும் இல்லையா? வலிதா தாயே வலிக்க வச்சிருக்கேன், வச்சிருக்கேன், உறவே வச்சிருக்கேன். பாவம் கண்ணன்மா உறவு, அங்கேயும் போக முடியாம இங்கேயும் போக முடியாம ரொம்ப கஷ்டப்படுறேன். உங்களோட கஷ்டம் எனக்கு தெரியுது. இப்போதான் நோட்டிபிகேஷன் வந்துச்சு. அப்துல் சகோ வணக்கம். பியூட்டி குயின் ஹா பாஸ்கர்மா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாஸ்கர் சகோதரி தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. ஓகே கே சோ நலம். புதுசாக வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. பாஸ்கர் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா? இங்கே வந்து வெள்ளை கலர் சப்ஸ்கிரைப் இருக்கும். புதுசாக வந்தவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப பிடிச்சது அப்படின்னா எனக்கு சூப்பர் thanks பண்ணுங்கப்பா. எனக்கு சூப்பர் தேங்க்ஸே யாருமே பண்ணவே இல்லை 2 நாளாக. 2 நாளாக இல்லை, நீ இன்னைக்கு மட்டும் தான் பண்ணல, நேற்றுலாம் பண்ணியிருந்தீங்க. பாலாண்ணா அன்பு கேஆர்சி வணக்கம். கண்ணா நாட்டு மருந்து சொல்லவா சொல்லியிருக்காங்க. கண்ணா நாட்டு மருந்து எதுக்கு பாலாண்ணா? live வர தாமதம், நெட்டு ப்ராப்ளம் தேவதையே. சரிம்மா, என்ன சாப்பிட்டீங்களா? டியூட்டி போயிட்டு வந்துட்டீங்களா? பாலாண்ணா இப்படி டாட்டா காட்டினா தங்கச்சி அப்செட் ஆயிரும், பொறுங்க. சூப்பர் குணாண்ணா. ஆகட்டும் குணா, அது அண்ணன் போகாது, சும்மா அப்படி சொல்லும். ஹரணி எனக்கு ஒரே சிரிப்பு தாங்கல. இப்ப யாராவது பேசுனீங்களா சனியன் வெளியே?
நான் தான். இப்ப யாராவது பேசுனீங்களா? அது நான் தான் சொல்லுவேன். செம்மையா சண்டை போடுவேன் இதயமண்ணா. பார்க்க தான் நல்ல பிள்ளை. எப்பவுமே நான் ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளை தான். முடிஞ்ச வரை ஓரளவு சொல்லி சொல்லி பார்ப்பேன். இல்லைன்னா பாப்பா வந்தாலும் செம்மையா சண்டை போடுவேன். ஆகட்டும் குணா. ஓகே, நான் சாப்பிட்டேன் தேவதே, நன்றி. சரி காந்தி தங்கம்மா. வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? ஹாய் சகோ, I am Parthasarathy, Chennai Parvathi ortho hospital ambulance driver. Oh super super. வாருங்கள் வணக்கம். இதுக்கு முன்னாடி நம்ம live வந்திருக்கீங்களா சகோதரரே? வாருங்கள் வணக்கம். பாசமலர் குடும்பம் தங்களை அன்போடு அன்போடு அழைக்கிறது. வலிச்சிருச்சு உடனே. Harini and Renga channel சார்பாக மற்றும் நம் உறவுகள் சார்பாகவும் வாருங்கள் வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட வேலை இது ரொம்ப ரொம்ப சிறந்த வேலை. ரொம்ப ரொம்ப நன்றி சகோதரரே live க்கு வந்தமைக்கு. பாவம் ஊட்டி கண்ணன்மா சொன்னோடனே போட்டு விட்டுருவாங்க. காந்தி மகாலிங்கம் சகோ முருகனுக்கு என்னை ஞாபகம் வைத்திருக்கிறதுக்கு நன்றி. சதீஷ் சகோ, எப்படி நான் மறப்பேன்? லைவுக்கு வரவங்க எல்லாத்தையுமே நான் ஞாபகம் வச்சுப்பேன். சரியா? ஆ சதீஷ் சகோ நல்லா இருக்கீங்களா? பல்லு வலி சரியாகிவிட்டதா? இல்லை இதயமண்ணா, அப்படிதான் இருக்கான் இதயமண்ணா. How are you? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சகோ. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நமஸ்கார். வாருங்கள் வணக்கம் வணக்கம். மகேஷ் சகோ வணக்கம். நல்லா இருக்கீங்களா? தாங்கள் எந்த ஊரு சொல்லுங்க? குட்டி கிராமத்து கதை இப்போ வேண்டாம், சில காலம் முடிந்த பிறகு. கண்டிப்பா கண்ணன்மா உறவே, கண்டிப்பா ஒரு பெரிய வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அது ஃபர்ஸ்ட்ல இப்ப இருந்து எழுத ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். மனித வாழ்வில் இருப்பது மூன்றே மூன்று இன்பங்கள் தான். உடல் நோயற்று இருப்பது, 2 அடுத்தவருக்கு உதவியாக இருப்பது. Harini and Renga 3 வந்து Harini and Renga channel.